அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லாவண்யா ரவி. தீர்த்தவாரி அப்படின்னா தீர்த்தங்களில் குளிப்பது, அதாவது இயற்கையிலேயே பாவங்களை போக்கும் ராசிகள் அப்படின்னா ஒரு 3 ராசி. அது என்னென்ன ராசி அப்படின்னா மிதுனம், துலாம், கும்பம். இந்த 3 ராசியில் உள்ளவர்களுக்கு இயற்கையிலேயே பாவங்களை போக்கிக் கொள்ள அற்புதமான வழிகள் இருக்குது. அதாவது மிதுன ராசி, இந்த ராசியில உள்ளவர்கள் பிறரால் வீடு தேடி வந்து அந்த தீர்த்தங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் வீட்டில் தீர்த்தங்கள் கட்டாயம் இருக்கும். பிறரால் தலையில் தெளிக்கப்படும். யாருக்குன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது துலாம் ராசி. இவங்க கோயில், குளம், புண்ணிய நதிகளில் குளித்து மகிழ்வார்கள். அவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தராச்சும் வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அவர்கள் மூலமாக அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது கும்பராசி. இந்த கும்பராசியில இவங்க புனித நதிகளில், அதாவது எல்லை தாண்டி போய் புனித நதிகளில் நீராடி, கடல்களில் நீராடி தன் பாவங்களை போக்கிக் கொள்வார்கள். இவர்களுக்கு இந்த பிறவி முழுக்க இந்த கர்மாவை கழிப்பதற்கு அவர்கள் சந்தர்ப்பம் அமைந்து கொண்டே இருக்கும். இந்த ராசியில இருக்கிறவர்களுக்கு. ஏன் இப்ப மற்ற ராசியெல்லாம் கிடைக்காதா, மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்காதா அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னா, இந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரகத்தின் வழியாக, அதாவது அந்த கிரகங்களின் பாதசாரத்தின் வழியாக கட்டாயம் அவர்களுக்கு தன்னுடைய பாவங்களை கழித்து கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இதன் மூலம் தன்னுடைய பாவங்களை கழித்து கொள்ள முடியும். குறிப்பா எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இயற்கையிலேயே அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னா புனர்பூசம் 3, சித்திரை 3, சதயம் 3. அவர்களுக்கு இந்த கர்மாக்களை கழித்து கொள்ள இயற்கையிலேயே அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த பிறவி முழுக்க அவர்களுக்கு தானாகவே வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்கும். மித்த ராசிகள் அப்படின்னு, அதாவது இதற்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னு சொல்லி போனோம்னா திருவாதிரை 3, சதயம் 3, சுவாதி 3. இது தொட்டு இவர்களுக்கு தன்னுடைய பாவங்களை கழித்து கொள்ள, அதாவது தானா முயற்சி செய்து இவர்களுக்கு அது கிடைக்கும். அப்ப பிறருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த நட்சத்திர பாதம், அதனுடைய புள்ளிகள், இதன் வழியாக அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் தன்னுடைய கர்மாவை கழித்து கொள்வதற்கு. அப்படி இல்லை அப்படின்னா என்னன்னா, இந்த கோச்சாரத்தில் இந்த ராசி கட்டத்தில் வரும்போது அவர்களுக்கு அது நிச்சயமாக கிடைக்கும். கோச்சாரத்தில் வரும்போது இந்த ராசியை தொடும்போது அந்த கிரகத்தின் வழியாக, அதன் பாதசாரத்தின் வழியாக அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்.
சுவாமிக்கு, அதாவது கோயில் குளத்துல சுவாமியோட சுவாமி சிலையோட தீர்த்தவாரி நடத்துறாங்க இல்லையா, அவர்களுக்கு சுவாமியோட சேர்ந்து முழுகிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு கட்டாயம் அது கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த ராசி கட்டத்தில் இந்த நட்சத்திரம் வழியாக அந்த கிரகங்கள் வரும்போது அவர்களுக்கு அந்த பாக்கியம் தானாக தேடி வரும். இவங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடத்தும் போது அந்த கோபுரத்தின் மேலேயே இருந்து அந்த தீர்த்தவாரியை திறம்பட செய்வார்கள். ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும், தெருமுனையில இருக்கிறது அல்லது வீடுகளுக்கு வெளியில இருக்குது இல்லையா, ஒரு வீடு கட்டிட்டா முதல்ல என்ட்ரன்ஸ்ல ஒரு குட்டி பிள்ளையாரை வச்சிருவாங்க. அவர்களுக்கு கூட இந்த பாக்கியம் இந்த நட்சத்திர பாதத்தின் சாரத்தின் வழியாக கட்டாயம் கிடைக்கும். எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்றதை விட அந்த கோச்சாரத்தில் அந்த தசா புத்திநாதன் அந்தரநாதனோ அல்லது சூட்சுமநாதனோ அங்கு வரும்போது, குறிப்பா இந்த நட்சத்திர பாதத்தின் சாரத்தின் வழியாக வரும்போது அவர்களுக்கு அந்த பாக்கியம் கட்டாயம் கிடைத்தே தீரும். நன்றி, வணக்கம்.